லேடிஸுக்கு வந்து நிறைய ஹார்மோனல் சேஞ்சஸால் அண்டர் ஆர்ம் பிக்மெண்ட் ரொம்பவே ஒரு மாதிரி எரிச்சல் தரக்கூடியதாக இருக்கலாம். மேபி சில இல்லையா, எனக்கெல்லாம் ரொம்ப தலைவலிவே ஸ்லோவான ரிசல்ட், ரொம்பவே வந்து சென்சிட்டிவான ஸ்கின்னாக இருக்கும்.
ரொம்ப வரும், ரொம்ப
ஒரு மிராக்கிள் மாதிரி உடனேயே கிடைச்சிது அப்படின்னு சொல்ல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். முதல்ல என் சேனலை பார்க்க வந்த எல்லாருக்குமே பெரிய பெரிய வணக்கம். ஸோ நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்ட்டை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், அண்ட் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா இந்த ப்ராடக்ட் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து டெர்ம்டாக்கோட அண்டர் ஆர்ம் ட்ரீட்மெண்ட் ப்ராடக்ட் தான் இது. அதாவது வந்து அண்டர் ஆர்மில் இருக்கக்கூடிய பிக்மெண்டேஷனை வந்து ரிமூவ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட். ஸோ இந்த ப்ராடக்ட் பற்றின ரிவ்யூ பார்க்கலாம். நான் ஆக்சுவலாக இது வந்து யூஸ் பண்ணிட்டேன். இந்த பாட்டிலே வந்து ஃபுல்லாகவே காலி ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் என்னுடைய ஹானஸ்ட் ரிவ்யூவை வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ என்ன இதோட ரிவ்யூ அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து இதனுடைய ப்ரைஸ் பார்த்துடலாம். ஸோ இது நான் வந்து வாங்கினது பர்பிள் ஆப்பில் இருந்து தான் வாங்கினேன். இதனுடைய ப்ரைஸ் வந்து 325 போட்டிருக்கு. ஸோ வந்து அந்த டைம் நான் கொஞ்சம் ஆஃபர் ப்ரைஸில் வாங்கினேன்னு நினைக்கிறேன். 200 சம்திங், அதாவது 280 290 சம்திங்கில் நான் வாங்கியிருக்கேன். ஏன்னா வாங்கி கொஞ்ச நாள் ஆகிடுச்சு. ஸோ அதனால எனக்கு சரியாக தெரியல. ஸோ இதனுடைய ப்ரைஸ் வந்து இதுதான், சரிங்களா? ஸோ அரௌண்ட் வந்து 300 வரும் உங்களுக்கு. இப்போ வந்து இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதாவது இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது டெர்ம்டாக்கோட ஹானஸ்ட் சயின்ஸ் 5% கிளைகாலிக் ஆசிட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 5% கிளைகாலிக் ஆசிட் இருக்குது and brighten skins and treats discolourations அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, dermatologically tested underarm treatment all skin types அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா ஸ்கின் டைப்ஸுக்குமே வந்து இது சூட்டபிள் ஆகும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அண்டர் ஆர்ம் ட்ரீட்மெண்ட், அதாவது அண்டர் ஆர்மில் வந்து இருக்கக்கூடிய பிக்மெண்டேஷனை ரிமூவ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டேன். இதோட பேரே வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் ஆர்ம் ட்ரீட்மெண்ட் தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் நிறைய பேர் வந்து இதை எல்போ அப்புறம் நெக்கு எல்லா இடத்துலையுமே யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதை அப்படி யூஸ் பண்ணலாமான்றது எனக்கு தெரியல. ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து இதனுடைய ரிவ்யூ பார்த்துடலாம். இது எப்படி இருக்குது, இந்த பாட்டில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இதனுடைய பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். Spray bottle. So plastic bottle தான், நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது, சரிங்களா? ஒரு ப்ளூ கலர் பாட்டில். ஸ்ப்ரேயுடைய கேப் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இப்படி இதில் வந்து அதாவது இப்படி கவர் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம இதை பிடிச்சி இழுத்தோம் அப்படின்னா வந்துடும், சரிங்களா? ஓப்பன் ஆகிடும். ஸோ இதுதான் இப்படி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து இது எப்படின்னா இது வந்து ஸ்ப்ரே பண்ணுறது.
தெரியுதா உங்களுக்கு? ஸோ இப்படி தான் இருக்குது. இது வந்து ஒரு வாட்டர் பேஸாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா தண்ணி மாதிரி ஊற்றுது. ஸோ நான் நிறையவே ஸ்ப்ரே பண்ணிட்டேன், அதனால தான் இப்படி ஊற்றுது தண்ணி மாதிரி. ஸோ நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு உங்கள் அண்டர் ஆர்மில், அதாவது நீங்கள் வந்து வாஷ் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வந்து, இல்லைன்னா வாஷ் பண்ணிவிட்டு வந்து உங்கள் அண்டர் ஆர்மில் வந்து தொடச்சிட்டு இந்த ஸ்ப்ரேயை வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஸ்மெல் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்குது ஸ்மெல் வைஸு, சரிங்களா? ரொம்ப ஹெவியான ஸ்மெல்லெல்லாம் கிடையாது. சில பேருக்கு வந்து தலைவலியெல்லாம் வரும் இல்லையா? எனக்கெல்லாம் ரொம்ப தலைவலி வரும். ஏதாவது ரொம்ப ஹெவியான ஸ்மெல் ப்ராடக்ட் ஏதாவது யூஸ் பண்ணிட்டேன்னா தலைவலி வரும். பட் அப்படி எனக்கெல்லாம் தலைவலி வரக்கூடிய மாதிரியான ஸ்மெல் கிடையாது. ஸோ ஹெவியான ஸ்மெல்லெல்லாம் கிடையாது, ரொம்பவே நல்லாயிருக்கு, மைல்டாக தான் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணினோன்னா ஃபுல்லாகவே ஸ்கின்னில் ஒப்சர்வ் ஆகிடும். ஸோ இந்த ப்ராடக்ட் எதுக்காக யூஸ் பண்ணுறது அப்படின்னா அண்டர் ஆர்ம் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லியாச்சு. அதாவது அண்டர் ஆர்மில் இருக்கக்கூடிய பிக்மெண்டேஷனை வந்து ரிமூவ் பண்ணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து, அதாவது நம்ம லேடிஸுக்கு வந்து நிறைய ஹார்மோனல் சேஞ்சஸால் அண்டர் ஆர்ம் பிக்மெண்டேஷன்ஸ் வரும். ஸோ அது வந்து இயற்கை தான். ஸோ அதுக்கு வந்து ஏதாவது, அதாவது என்ன சொல்கிறது, அதை வந்து லைட்டன் பண்ணுறதுக்கு ஏதாவது நம்ம பண்ணணும் இல்லையா? ஸோ நிறைய ஹோம் ரெமெடிஸ் கூட இருக்கும். பட் அதெல்லாம் வந்து சீக்கிரமாக நமக்கு ரிசல்ட் கொடுக்காது. ஸோ நமக்கு இப்படி ஏதாவது ஒரு ப்ராடக்ட் சீக்கிரமாக ரிசல்ட் கொடுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம சர்ச் பண்ணி இதை வாங்குகிறோம். ஸோ நிறைய பேர் வந்து ரெக்கமெண்ட் பண்ண ஒரு ப்ராடக்ட் தான் இந்த ப்ராடக்ட். ஸோ அதை பார்த்துட்டு தான் நானும் வாங்கினேன். அது இல்லாமல் dermdoc அப்படின்ற பிராண்டு வந்து நல்ல, என்ன சொல்கிறது, ஒரு டெர்மட்டாலஜிஸ்ட் டெஸ்டடாக இருக்கும். ஸோ நல்லாவே இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் வாங்கினது. எனக்கு வந்து இதனுடைய ரிசல்ட் எப்படி கிடைச்சிது அப்படின்னா, சொல்லப்போனால் ஒரு மிராக்கிள் மாதிரி உடனேயே கிடைச்சிது. ரொம்பவே வந்து சென்சிட்டிவான ஸ்கின்னாக இருக்கும் அங்கே அப்படின்னு சொல்ல முடியாது. ரொம்ப ரொம்ப ஸ்லோவான ரிசல்ட் தான் கிடைக்குது. நீங்கள் வந்து கண்டினியூஸாக யூஸ் பண்ணிட்டு இருந்தால் மட்டும்தான் இதனுடைய ரிசல்ட்டை வந்து பார்க்க முடியும் அப்படின்றது என்னுடைய கருத்து. ஏன்னா வந்து எனக்கு அப்படித்தான் இருக்குது. ஸோ ரொம்பவே ஸ்லோவான ரிசல்ட்டு தான் கொடுக்குது. பட் கண்டிப்பாக ரிசல்ட் கொடுக்குது, சரிங்களா? இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அது நம்மளுடைய எப்படி நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்தது. ஸோ நம்ம டெய்லியும் கூட யூஸ் பண்ணலாம், சரிங்களா? நிறைய பேர் சொல்கிறாங்க டெய்லி இதை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. நீங்கள் டெய்லி குளிச்சுட்டு வந்து கூட நீங்கள் இதை வந்து டெய்லி யூஸ் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஏன்னா உங்களுக்கு பிக்மெண்டேஷன் அதிகமாக இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் டெய்லியுமே வந்து இந்த ஸ்ப்ரே வந்து பண்ணிக்கலாம் அந்த இடத்துல. ஸோ சில பேருக்கு வந்து யூஸ் பண்ணியும் எந்த ரிசல்ட்டுமே கொடுக்காம இருந்திருக்கும் சில பேருக்கு, சரிங்களா? அது வந்து இப்போ ஒவ்வொருத்தருடைய ஸ்கின் கண்டிஷனை பொறுத்தது. ஸோ எல்லாருக்குமே எல்லா ப்ராடக்ட்டுமே ரிசல்ட் உடனே கொடுத்துரும் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டைமிங் எடுக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி அந்த ப்ராடக்ட் வந்து ஒர்க் பண்ணும். ஸோ அது ஒரு விஷயம் இருக்குது. இதுலேயே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முதல்ல பேட்ச் டெஸ்ட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு இப்போ உங்கள் அண்டர் ஆர்மில், ஏன்னா அண்டர் ஆர்ம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து சென்சிட்டிவான ஸ்கின்னாக இருக்கும். அங்கே நம்ம வந்து அங்கே ஸ்ப்ரே பண்ணிட்டோம்னா ரொம்பவே ஒரு மாதிரி எரிச்சல் தரக்கூடியதாக இருக்கலாம் மேபி சில பேருக்கு. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் பேட்ச் டெஸ்ட் பண்ணி பாருங்கள் ஃபஸ்ட்டு. ஸோ லைட்டாக கொஞ்சமாக எடுத்து, இல்லைன்னா உங்கள் கையில் கொஞ்சமாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு லைட்டாக தொட்டு அண்டர் ஆர்மில் வச்சு பாருங்கள். அதுக்கப்புறமா அது எந்த இச்சிங்குமே கொடுக்கல அப்படின்னா நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ண ஆரம்பிங்க. இப்போ வந்து இந்த ப்ராடக்டில் இருக்கிற ப்ளஸ் மைனஸை வந்து பார்க்கலாம். இந்த ப்ராடக்டில் இருக்கிற வந்து ப்ளஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பேக்கிங் வந்து இந்த பாட்டில் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது, சரிங்களா? ஸ்ப்ரே பாட்டில் ரொம்பவே லீக்கேஜ் ஆகாத மாதிரி நல்லாவே கவர் பண்ணி நல்லாவே இந்த கேப்பெல்லாம் நல்லா கொடுத்து நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ கீழே விழுந்தால் உடனே உடையிற மாதிரியான பாட்டில் கிடையாது, நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ இது ஒரு ரீசன். இன்னொன்று வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ அடுத்தது வந்து அதை வந்து ஒரு ப்ளஸ்ஸாக சொல்லலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய ஸ்மெல், சரிங்களா? ரொம்பவே ஹெவியான ஸ்மெல் இல்லாமல் ரொம்பவே மைல்டான ஸ்மெல்லாக இருக்குது. அதுவுமே ரொம்பவே நல்லா இருக்குது. அடுத்தது வந்து ஸ்லோவான ரிசல்ட் கொடுத்தாலும் ரிசல்ட்டு கொடுக்குது. ஸோ கண்டினியூஸாக நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண நமக்கு இதுலேருந்து ரிசல்ட்டு கிடைக்கும். அது அடுத்ததாக வந்து இந்த எல்போ, அப்புறம் நெக்கு, அப்புறம் முட்டியில் அந்த இடங்கள்லாம் வந்து யூஸ் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு வந்து எப்படி ரிசல்ட் கொடுக்குதுன்னு தெரியலை. ஏன்னா நான் வந்து கொஞ்ச நாள் யூஸ் பண்ணேன், பட் எனக்கு அதில் பெருசாக, ஏன்னா அந்த இடத்துல நமக்கு அதிகமான டார்க்னஸும் இல்லை, அதனால பெருசாக தெரியல. ஸோ அது போக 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 எப்படி ரிசல்ட் கொடுக்கும் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் வந்து நிறைய யூடியூபர்ஸ் வந்து எல்போ, நெக்கில் கூட யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நீங்கள் வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்ப ஸ்லோவான ரிசல்ட்டாக இருந்தால் கூட ரிசல்ட் கொடுக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஆல் ஸ்கின் டைப்ஸ், அதாவது எல்லா ஸ்கின்னுக்குமே ஓகே, எல்லா ஸ்கின்னுக்குமே செட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது ஒரு ப்ளஸ்ஸாக நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்து டெர்மட்டாலஜிக்கலி டெஸ்டட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டெஸ்ட் பண்ண ஒரு ப்ராடக்ட் அப்படின்றதால நம்ம ட்ரஸ்டடான ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லி நம்ம யூஸ் பண்ணலாம். அடுத்ததாக வந்து இதனுடைய மைனஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ மைனஸ் அப்படின்னு சொல்லும்போது பெருசாக எதுவும் இல்லை. ஏன்னா சில பேருக்கு வந்து இது ரிசல்ட் கொடுக்காம போகலாம், சரிங்களா? அது வந்து மைனஸாக போகலாம், அது அவங்களுடைய ஸ்கின் டைப்பை பொறுத்தது. ஸோ மேபி வந்து ரிசல்ட் கொடுக்காம போகலாம், சரிங்களா? அது ஒரு மைனஸாக சொல்லலாம். இன்னொன்று வந்து ப்ரைஸ் வந்து சில பேருக்கு வந்து அதிகமாக இருக்கலாம், சரிங்களா? ஸோ அதுவும் ஒரு மைனஸ் அப்படின்னு சொல்லலாம். என்னை பொறுத்த வரைக்குமே இப்போல்லாம் வந்து நான் யோசிக்கிறது என்ன அப்படின்னா, இப்படியான ஸ்கின் கேர் ப்ராடக்ட் எல்லாமே வந்து ஒரு மினிமலான ப்ரைஸில், ஒரு மினிமலான குவான்டிட்டியில் என்ன சொல்கிற சாம்பிள் பீஸ் அப்படி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நிறைய இப்போ சாம்பிள் பீசஸ் வர ஆரம்பிச்சிடுச்சு, அதாவது ப்ராடக்ட் எல்லாம் சாம்பிள் ப்ராடக்ட் வர ஆரம்பிச்சிடுச்சு. அப்படி இருந்தது அப்படின்னா நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் வாங்கி ஒரு சாம்பிள் ப்ராடக்டை ஃபஸ்ட்டு வாங்கி நம்ம யூஸ் பண்ணி அது நமக்கு செட் ஆகுதா, ஏன்னா ஸ்கின் ப்ராடக்ட் எல்லாம் நம்ம எடுத்தோன்னே எல்லாமே நம்ம பாட்டுக்கு யூஸ் பண்ணிகிட்டே இருக்க முடியாது இல்லையா? நம்ம அதாவது யூஸ் பண்ணுவோம், ஆனால் அது நமக்கு செட் ஆகலைன்னா அப்படியே தூக்கி போட்டுருவோம். என்கிட்டயே அப்படி நிறைய க்ரீம்ஸ் எல்லாம் கிடக்குது. ஸோ செட் ஆகலைன்னா நம்ம அப்படியே வச்சுருவோம், அது அவ்வளோ வேஸ்ட்டாகவே போயிடும். நம்ம 300 ரூபாய் 400 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வந்து அது அப்படியே சும்மாவே கிடக்கும். ஸோ அது வந்து வேஸ்ட் இல்லையா? அதுக்கு வந்து நம்ம சின்ன ப்ராடக்டாக இருந்ததுன்னா, அதாவது மினிமலான குவான்டிட்டியில் இருந்தது அப்படின்னா நம்ம வந்து அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு தெரியும் இது நமக்கு செட் ஆகுதா இல்லையான்றது. செட் ஆகலை அப்படின்னா ஓகே, அது என்ன சொல்கிறது, நம்ம ஸ்மால் அமௌண்ட்டு ஸ்பெண்ட் பண்ணி தான் அதை வாங்கியிருப்போம். ஸோ அதனால் வந்து அது நமக்கு வந்து பெரிய ஒரு நஷ்டமாக இருக்காது. ஸோ அப்படி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ இப்போல்லாம் நான் அதான் யோசிக்கிறது. நிறைய பிராண்ட் ஆனால் அப்படி கொண்டு வந்துட்டாங்க சாம்பிள் ப்ராடக்ட் எல்லாம். அது மாதிரி எல்லா ப்ராடக்ட்லேயுமே சாம்பிள் ப்ராடக்ட் வந்து ஒரு குறைவான விலையில இருந்தது அப்படின்னா அது எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து எல்லா தரப்பு மக்களுமே அதை வாங்கி யூஸ் பண்ணிட்டு அவங்களுக்கு செட் ஆச்சு அப்படின்னா அவங்க அதுக்கப்புறமா அடுத்தடுத்த ப்ராடக்ட்ஸ், அதாவது பெரிய ப்ராடக்ட்டுகளை வந்து வாங்கிக்கலாம். ஸோ இது என்னுடைய கருத்து. ஸோ மைனஸ் அப்படின்னு அதையும் நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா? ஸோ 300 அபோவாக இருக்குது. ஸோ சின்ன சின்ன ப்ராடக்டாக, ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1 மந்த்துக்கு மேலே வரும், சரிங்களா, நம்ம யூஸ் பண்ணுறது. ஸோ ஒரு சிலருக்கு வந்து இப்போ வாங்கினதுக்கப்புறமா ஒரு 2-3 டேஸ்லேயே அவங்களுக்கு ஒரு மைச்சிங் வருது, இல்லை ரேஷஸ் வருது அப்படின்னா இந்த ப்ராடக்டில் அப்படி எனக்கு எதுவும் வரல. மேபி சில பேருக்கு அப்படி வருது அப்படின்னா அவங்க வந்து இந்த ப்ராடக்டை ஸ்டாப் பண்ணி தானே ஆகணும். ஸோ அவங்க வாங்கினது வேஸ்ட்டாக போயிடும் இல்லையா? அதுக்காக நான் சொல்ல வர்றேன், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச டவுட்ஸை வந்து நான் கிளியர் பண்ணுறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.